இன்றைக்கு அவங்களோட birthday. So wish happy birthday. ஹாப்பியாக இருங்க. மனசு சொல்லுது உங்களுக்கு கால் பண்ணி விஷ் பண்ணுங்க அப்படின்னு. ஆனால் என்னால் டெக்ஸ்ட் பண்ண முடியலை, கால் பண்ண முடியலை, மெசேஜ் எதுவுமே என்னால் பண்ண முடியலை. ரீசன் என்ன அப்படின்னு சொன்னால், உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் ஹாப்பியான ஒரு பர்சன் கூட ஹாப்பியாக வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஆனால் எப்போவுமே உங்களோட பர்த்டேக்கு நான் தான் எப்போவுமே மிஸ் பண்ணுவேன் இல்லையா? நான் தான் மிஸ் பண்ணுவேன். எப்போவுமே உங்க கூட இருந்திருக்கேன். ஒவ்வொரு வருஷமும் உங்கள் முன்னாடி உங்களோட பக்கத்தில் இருந்து உங்களுக்கு விஷ் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த வருஷம் என்னால் உங்களுக்கு பக்கத்தில் இருக்க முடியலை. ஏன்னு சொன்னால் என்னோட பிளேஸில் வேற ஒருத்தங்க இருக்காங்க இல்லையா? உங்களுக்கு பிடிச்ச ஒரு பர்சன் இருக்காங்க. ஸோ எப்பவுமே அவங்க உங்களை நல்லா பார்த்துக்கொள்ளணும், எப்பவுமே உங்க ஹாப்பியாக இருக்கணும். அதுதான் என்னோட ஆசை. எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் நீங்கள் சந்தோஷமா இருந்தால் போதும். உங்களோட பர்த்டேக்கு என்னால் விஷ் பண்ண முடியலை. மனசு சொல்லுது மெசேஜ் பண்ணு, கால் பண்ணு, பேசு அப்படின்னு. ஆனால் எங்கே நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். எப்பவுமே, இப்போ இல்லை, எப்பவுமே நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். எங்கே இருந்தாலும் யார் கூட இருந்தாலும் ஹாப்பியாக இருங்க, அது போதும். ஸோ இந்த போஸ்ட்டை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், wish happy birthday, wish many more happy returns of the day and God bless you. ஹாப்பியாக இருங்க, ஹாப்பியாக இருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சவங்க கூட எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும். ஒவ்வொரு வருஷ பர்த்டேக்கும் நான் தான் உங்களுக்கு பக்கத்துல இருந்து விஷ் பண்ணியிருப்பேன் இல்லையா? உங்களை எப்படி ஹாப்பியாக வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே பிளான் பண்ணியிருக்கேன், பிளான் பண்ணுவேன். சில பர்த்டே நீங்களும் நானும் சேர்ந்து இருந்திருக்கோம். ஸோ இந்த பர்த்டேக்கு உங்களுக்கு பக்கத்தில் வேற ஒரு பர்சன் இருக்காங்க. ஸோ it's okay. உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையில் நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். எப்பவுமே ஹாப்பியாக இருந்தால் எனக்கும் சந்தோஷம்.